Mama.
Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் இப்போ வந்து தோரணம்லாம் ஃபுல்லாக கட்டிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. வாசப்படியில் கூட அரிசி மாவு கோலம் போடல, டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து கோலமாவுலேயே கோலம் போட்டாச்சு. வாசலில் வந்து இந்த கோலம் தான் போட்டிருக்கேன். பொங்கப்பானை இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பெருசாக போட முடியாது, ஏன்னா பைக்லாம் போகும். அதனால் ஓரளவுக்கு சின்னதாக தான் போட்டாச்சு. கோலம்லாம் போட்டு முடித்தாச்சு. அன்றைக்கி வந்து திங்கக்கிழமைன்றதுனால 7:30 9 ராகு காலம். ஒன்று அதுக்கு முன்னாடி கும்பிடணும், இல்லை 9 மணிக்கு மேலே கும்பிடணுன்றதுனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் கும்பிட்டோம் 9 மணிக்கு. ஏன்னா போகி அன்றைக்கி நான் வந்து பூஜை சாமான் ஃபுல்லாக எதுவும் வாஷ் பண்ணல. அதனால் வந்து நான் தை அன்றைக்கி தான் காலையில் எழுந்து எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை சாமான்லாம் கழுவி முடிக்கிறதுக்கு 9 மணி ஆயிடுச்சு. 9 மணிக்கு வேலை நான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பத்தரைக்குள்ளே செய்து முடித்து சாமி கும்பிடணும் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பூசணிக்காய், அதுக்கப்புறம் வடை, பாயாசம் இதுதான் நாங்கள் செய்வோம். இந்த மாதிரி செய்து எல்லாம் வந்து ஒரு 1/2 அன் ஹவரில் சமையல் முடிச்சிட்டேன். மீதி இருக்கிற டைமில் எல்லாம் இலெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வெளியே போயிட்டு முதல்ல சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா. அதனால் வந்து அந்த ஜல்லடை இருக்கும்ல, அதில் 3 இலை வச்சு பொங்க சாதம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வடை, பாயாசம், பூசணிக்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நம்ம வெளியே வந்து ஆர்த்திலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே கும்பிடுவோம். அதுதான் பழக்கம். அப்படி தான் என்னுடைய மாமியார் பண்ணாங்க. பூசணி இலை வந்து கிடைக்காது, நான் அதனால் வாழை இலையை போட்டு நான் சாமி கும்பிடுவேன். இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். கரும்புலாம் கட்டி அதுக்கப்புறமா வந்து எல்லாம் சாமி நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு.
6 மணி
这
தோசை ஊற்றி சாப்பிட்றேன்.
นั่นมัน
என்னத்துக்கு தெரியல. எல்லாரும் பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க. ஏ பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சொல்றா சரண்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹாப்பி பொங்கல். ஹாப்பி சொல்றா. ஹாப்பி
ம்.
பொங்கல்.
ம்.
என் ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா சொல்லுவோம். கதால பாரு இப்போ சேமா வந்துக்குதாங்க, வந்துருக்குது இல்லைங்க ட்ரெஸ்ஸு சேம் கலர் எல்லாம் மேட்சிங்.
ம்.
பொங்கல் இந்த வாட்டி செலிப்ரேஷன் வந்து மேட்சிங் எல்லாம் வேஸ்ட். வேணா இது பண்ணுவான். இப்பெல்லாம் போடக்கூடாது செயின், செயின் போடக்கூடாது. சரி ஓகே முடிஞ்சிச்சா? என்ன என்ன இது ரோஸ் கோல்டா காப்பராங்க இந்த வாட்டி காப்பர் எல்லாம் வேஸ்ட். காலையில எல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து மதியம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காயும் போட்டு குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் சாதம், அதுக்கப்புறம் ரசம் வச்சேன். வடை இருந்தது, வடை பாயாசம் இதெல்லாம் இருக்கவே சரின்னு அப்படியே வந்து விட்டாச்சு. சேரீ சாமி கும்பிடும்போது காலையில் என்னால் கட்ட முடியல. ஏன்னா 10:30 ராகுகாலம் பிறக்கிறதுக்கு முன்னே நான் வந்து பண்ணணுன்ட்டு அதுக்குள்ளே அந்த 9 மணிலேருந்து 10:30க்குள்ளே 10:15க்கெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு 10:15க்கு வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெளியே கும்பிட்டு உள்ளே வந்து நான் 10:30க்குள்ளே ஆர்த்தி காமிக்கணுன்றதுனால வேக வேகமாக எல்லாம் பண்ணியாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு காலைல டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சேரீ கட்டணும். அதுக்கப்புறமா எடுத்த ஃபோட்டோ தான் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்தோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பாய்.